இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். கடினம் அப்படிங்கிற சொல்லே உங்கள் வார்த்தையிலேருந்து வரவே வராது. எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய ஒரு ராசி. இவங்களால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ளவங்க. குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்திலுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி போகாமல் ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொருவருடைய மனதும் முக்கியம். ஒவ்வொருடைய நஷ்டம் நமக்கு வந்த நஷ்டம், ஒவ்வொருத்தருடைய கஷ்டம் நமக்கு வந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை கூட தன்னுடைய கஷ்டமாக நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மீன ராசி. இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் பட்ட கஷ்டங்களெல்லாம் படிப்படியாக தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 3ல் சூரியன் இருக்கிறார். அதனால் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் மறையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி, நல்ல ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. நிறைய வாய்ப்புகள் வரும், புதிய ஆர்டர்கள்லாம் வரும், தொழிலில் விரிவுபடுத்துறதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் அமையும். அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்படும். 12ஆம் இடம் பலப்பட்டு இருக்கும்போது உள்ளூர் பயன் பயன் தராது அப்படின்னு சொல்லலாம். உள்ளேருந்து அருகில் இருக்கிறவங்களால பெரிய பயன் எதுவும் கிடையாது. வெளியிலேருந்து தூரத்துலேருந்து இருக்கிற உறவுகளால் தூரத்துலேருந்து வர செய்திகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற உறவுகளாலேயோ அல்லது பக்கத்தில் இருக்கிற நண்பர்களாலேயோ அதிகம் பயன் கிடைக்காது. வெளியிலேருந்து வர்ற செய்திகள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க, அது உங்களுக்கு பக்குவப்பட வைக்கும். சில இழப்புகள், சில இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களை பக்குவப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அவசரம் காட்ட வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்க. இந்த தன குடும்ப அதிபதி செவ்வாய் நீச்சமாகி இருப்பதனால அவருடைய பார்வை சனி ராகு மீது படிவதனால கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, யார் எது சொன்னாலும் கேட்டு அதன் பிரகாரம் நடப்பீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. உங்களால் சிந்திக்க முடியல அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. அவசரப்பட்டு யார் என்ன சொன்னாலும் அதில் காலை வைக்காதீங்க. தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், யார் என்ன சொன்னாலும் நம்ப வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், கெட்ட பேர் வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆலோசனை சொல்கிறேங்கிற பேரில் ஏதாவது ஒன்று நீங்கள் கிண்டலாக சொல்ல போய் அது ஒரு கஷ்டத்தையோ அல்லது சின்ன சின்ன இடர்பாடுகளையோ கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக இருங்க. எதிலாவது மாட்டிக்கு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகளும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் புதிதாக எதில் இறங்குறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. வாய்ப்புகள் நிறைய தான் கிடைக்கும். ஆனாலும் வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தணும். கரெக்டாக பயன்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கவனமாக இருங்க. உடல் உழைப்பை அதிகமாக போடுங்க, சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களால் முடிந்தது அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. நவகிரகங்களின் சன்னதிக்கு சென்று சனிக்கிழமை தோறும் ஒரு விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த மீனராசி அன்பர்கள் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெளிந்த நாணத்துடன் செயல்படக்கூடியவங்க இந்த மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், நெருக்கடிகள் இதெல்லாம் இருந்திருக்கும். நினைத்த வேலையை கூட கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். குடும்பத்துலேயும் தொழிலையும் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே வெற்றியாக்குவார். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, கெட்ட பேர் தான் கிடைச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விரயஸ்தானத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனால குருவோடைய பார்வை சுப விரயங்களாக மாற்றிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் சரியாகும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜூன் 8க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் உடையவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வந்தாலும் கூட ஓரளவுக்கு சிந்தித்து செயல்படுவீங்க. ஒரு புதிய பாதையை இந்த காலகட்டத்தில் தேர்ந்தெடுப்பீங்க. உங்களுக்கு இதுநாள் வரைக்கும் ஏற்பட்ட அவமானங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சத்ருஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். ஒவ்வொரு செயலுமே ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. மறைமுகமாக இருந்த பிரச்சனைகள், தொல்லைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால கூடுதலாக கொஞ்சம் உழைப்பை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தைரியமும் துணிச்சலும் அதிகமாக இருக்குது. உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். ராசிக்குள்ளே சஞ்சரித்து வந்த ராகு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வீணாக சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அரசு வழியில் நல்ல ஒரு லாபத்தை வழங்குவார். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நட்சத்திர அதிபதி புதன் ராசி அதிபதியை சஞ்சரிக்கிறதுனால அவரும் 8, 10, 12ஆம் இடத்துல இருப்பதனால மறைந்திருந்து உங்களுக்கு நிறைய செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். எதிர்பாராமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் தொல்லை, அவமானம் இதெல்லாம் படிப்படியாக குறையும். செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக அந்த தொழிலும் வெற்றியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா நவ கிரகங்களுக்கு சனிக்கிழமை தோறும் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி திங்கக்கிழமையில விநாயகர் பெருமானுக்கு தொடர்ச்சியாக விளக்கு போட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு சிந்தனை தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையோடு அதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, இஷ்ட தெய்வ பெயர் என்ன, குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.